வணக்கம், நான் வசந்தி செழியன். வாங்க நம்ம வீட்டு சமையல்ல இன்னைக்கு கத்திரிக்காவும் முளைக்கட்டின மூக்கடலையும் வச்சு எப்படி ஒரு காரக்குழம்பு செய்யறதுன்னு பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்றேன். எப்படி யம்மியா இருக்கு பாருங்க. முளைக்கட்டின மூக்கடலையை குக்கர்ல தனியா வேக வச்சு எடுத்துக்கலாம். கத்திரிக்காய், பெரிய வெங்காயம், தக்காளி, பூண்டு நிறைய போட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு ஒரு பாத்திரத்துல கடுகு, நீங்க வேணும்னா வடகம் கூட போடலாம், வெந்தயம், ரெண்டு காஞ்ச மிளகாய், பெருங்காய கட்டி ஒன்று. நான் ஒரு காஞ்ச மிளகாவும் பெருங்காய துண்டு ஒன்றும் போட்டிருக்கேன். நல்லா இது பொரியட்டும்னு சொல்லி கருவேப்பிலை போட்டு நம்ம உரிச்சு வச்சிருக்கிற பூண்டு பல்லு, நீங்க எவ்வளோ பூண்டு வேணாலும் போடுங்க. இது வந்து வாழ்வை எடுக்கும், அதாவது கேஸ் ட்ரபிள் இல்லாமல் இருக்கும். அதே சமயம் மனமூட்டியாகவும் இருக்கும். கொலஸ்ட்ராலையும் இது கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறம் அரிஞ்சு வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. அது கலர் மாறி கொஞ்சம் வரும்போது கத்திரிக்காயையும் அதற்கு பின்னாடி தக்காளியையும் ஒன்றா போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. கத்திரிக்காய் கொஞ்சம் வதக்கும் போது அதோட மனம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், எந்த காய்கறியுமே. அதற்கப்புறமா மிளகாத்தூள் காரத்திற்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரே மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன், அதனால நான் போடுவேன். நீங்கள் தனித்தனியாக போடுறதா இருந்தால் உங்கள் விருப்பப்படி தனியாத்தூள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. வேக வச்சிருக்கிற மூக்கடலையை அந்த தண்ணியோடு நான் அதில் கொட்டியாச்சு. இல்லைன்னா ரசம் கூட வைக்கலாம். இது நல்லா கொதிச்சு வந்த பிறகுதான் நான் புளி ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு வீடியோக்காக இது ஸ்பீடாக போகுது. அதற்கப்புறம் நல்லா கொதி வந்து பச்சை வாசனை போன பிறகு தேங்காவை கொஞ்சம் ரெண்டே ரெண்டு சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இதோட ஊற்றி ரெடி. அவ்வளோதாங்க, இந்த குழம்பு ரெடி. எவ்வளோ சூப்பராக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.